ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 6/2/1977. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். ரியலைசேஷன் அதாவது உணருதல் மூலமாக லிபரேஷன் அதாவது விடுதலை. ரியலைசேஷன் மூலமாக லிபரேஷன். இன்று பாப்தாதா ஒவ்வொரு இறை மாணவனின் ரிசல்ட்டை பார்த்துட்ருக்கிறாங்க. பாடம் படிச்சிங்க, நடந்த பாடத்தை மீண்டும் படிச்சிங்க, ரியலைசேஷன் பாடத்தையும் படிச்சிட்டிங்க, அதாவது உணரும் பாடத்தையும் படிச்சிட்டிங்க. அதனுடைய ரிசல்ட்டாக என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒவ்வொருவரும் தன்னுடைய படிப்பினுடைய அனுசாரம் எந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு உணர்ந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ராஜ பதவியினுடைய சமஸ்காரம் அல்லது பிரஜை பதவிக்கான சமஸ்காரம், இந்த இரண்டிலிருந்து ஆத்மாவாகிய என்னுள்ள எந்த சமஸ்காரம் நிரம்பி இருக்குது அப்படி இதை தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ராஜ பதவியினுடைய சமஸ்காரம் அப்படின்னா உயர்ந்த பதவிக்கான சமஸ்காரம் என்ன தென்படும்? அதிகாரி மற்றும் சத்துக்காரி, அதாவது மரியாதை கொடுப்பவர் மற்றும் மரியாதைக்கு உரியவர், நிராகாரி மற்றும் நிர் அகங்காரி. இந்த விசேஷ தாரணைகள் ராஜ பதவிக்கான விசேஷ ஆசனம். இந்த ஆசனம்தான் சிம்மாசனத்தை பிராப்தி செய்விக்கிறது. நான்கு விஷயங்களினுடைய சமநிலை இருக்கட்டும் சொல்றாங்க பாபா. அந்த மாதிரியான ஆசனம் உறுதியாக இருக்குதா அல்லது ஆடிட்டு இருக்குதான்னு கேட்குறாங்க. பாப்தாதா இன்று ரிசல்ட்டை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ரியலைசேஷன் பாடத்துக்கான வீட்டு பாடம் கொடுத்துருக்கோம், அதனுடைய ரிசல்ட் என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. நீங்கள் அனைவருமோ கடைசி பரீட்சைக்காக தயாராக இருந்தீங்க. இன்று தன்னுடைய ரிசல்ட்டாக என்ன பார்த்தீங்க? தன்னுடைய நிலையாக என்ன அனுபவம் செஞ்சீங்க? தந்தைக்கு சமமா தந்தையுடனே செல்பவராக ஆகியிருக்கீங்களா? ஒருவேளை சமமாக இல்லை அப்படின்னா உடன் செல்வதற்கு பதிலாக வேறு வழியில் நிற்க வேண்டியதாக இருக்கும். வேறு வழியாக ஏன் செல்லணும் அப்படின்னா கணக்கை முடிக்காம இருந்திருப்பீங்க. ரீஃபைன் இல்லை அப்படின்னா ஃபைன் கட்ட வேண்டியதாக இருக்கும். ஆகையினால உடன் செல்ல முடியாது. என்ன உறுதிமொழி செஞ்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க பாபா. உடன் செல்வோம் அப்படின்னா அல்லது நின்று செல்வோம்னா தந்தைக்கிட்ட நீங்கள் பழைய குழந்தைகளை ஏன் சந்திப்பதில்லை அப்படின்னு கேட்குறாங்க.
தந்தையும் ரிஃபைன் ஆயிட்டீங்களா அப்படின்னு ரிசல்ட்டை கேட்குறாங்க. இப்பொழுதும் ஏதாவது பாடம் படிப்பதற்கான அவசியம் இருக்கா? ரியலைசேஷனுக்கு பிறகு வேறு என்ன மிச்சம் இருக்குன்னு கேட்குறாங்க. கடைசி ரிசல்ட்டின் சொரூபமாவது ரியலைசேஷனுக்கு பிறகு லிபரேஷன், அதாவது அனைத்திலிருந்தும் விடுபட்ட நிலை. இன்று பாப்தாதா தந்தை மற்றும் குழந்தைகளிடையே இருக்கும் அந்த இடைவெளியை பார்த்துட்டு இருந்தாங்க. தந்தை என்ன சொல்கிறாங்க மற்றும் குழந்தைகள் என்ன செய்கிறாங்க, ரிசல்ட்டாக என்ன பார்த்திருப்பாங்க? மகிழ்ச்சி அளிக்கும் ரிசல்ட்டாக இருக்கும் இல்லையா? சொல்லலாமா அல்லது புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. புரிந்து கொண்ட போதிலும் செய்து கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னா என்னன்னு சொல்கிறது? பெரும்பான்மையோர் சாதாரண முயற்சி செய்பவர்களாக இருக்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. பிரபுவுக்கு பிரியமானவங்களாக ஆகுங்க, உலகத்துக்கு பிரியமானவர்களாக ஆகுங்க அப்படின்னு தந்தை சொல்கிறாங்க. ஆனால் என்ன செய்கிறாங்க? ஓய்வு விரும்பிகளாக ஆயிடுறாங்க. யார் செஞ்சிருக்கிறாங்க? அனைவரும் அப்படித்தான், மற்றவர்களை விட நாம் சரியாக இருக்கிறோம் அப்படி அந்த மாதிரி அநேக விதமான இறங்கும் கலைக்கான டன்லப் தலையணைகளை போட்டு ஓய்வு விரும்பியாக ஆயிடுறாங்க. தொடர்பை இணைச்சிக்கிங்க, குணங்கள் மற்றும் சக்திகளின் வரதானத்தை பெறுங்க மற்றும் கொடுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஆனால் அநேக குழந்தைகள் தொடர்பினுடைய மகத்துவத்தை தெரிஞ்சிக்கல, கனெக்ஷன் ஏற்படுத்துவது தெரியல. ஆனால் கரெக்ஷன் செய்வது மிகவும் தெரிஞ்சிருக்கிறாங்க. மற்றவங்களை கரெக்ஷன் செய்கிறவங்க கனெக்ஷனுடைய அனுபவம் செய்ய முடியாது. எப்பொழுதும் நினைவினுடைய சாதனையில் இருங்க அப்படின்னு தந்தை சொல்கிறாங்க. ஆனால் சாதனையினுடைய இடத்துல அற்ப காலத்து சாதனங்களில் அதிகமாக பிஸியாக இருக்கிறாங்க. சாதனங்களின் ஆதாரத்தில் சாதனையை ஆக்கிடுறாங்க. சாதனம் அதிகமாக கவருது. அந்த மாதிரியான பயிற்சியாளர்களினுடைய சாதனை வெற்றி அடையிறது கிடையாது அப்படிங்கிறாங்க பாபா. ஜீவன் முக்திக்கு பதிலாக பந்தனம் நிறைந்தவர்களாக ஆகிடுறாங்க. புரிந்ததான்னு கேட்குறாங்க பாபா. தந்தை என்ன சொல்கிறாங்க மற்றும் குழந்தைகள் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற ரிசல்ட்டை கேட்டிங்களா?
பாப்தாதா உயர்ந்த ஆத்மாக்களை எப்பொழுதும் உயர்ந்த பார்வையில் பார்க்குறாங்க, உயர்ந்த அதிர்ஷ்ட ரேகைகளை பார்க்குறாங்க. இந்த ஆத்மாக்கள் தான் உலகத்துக்கு எதிரே பிரகாசமாக இருக்கும் நட்சத்திரங்கள். உலகம் உங்களுடைய கல்பத்துக்கு முந்தைய சம்பன்ன சொரூபம் பூஜ்ய சொரூபத்தை நினைத்து வர்ணனை செஞ்சிட்ருக்குது. ஆகையினால தன்னுடைய சம்பன்ன சொரூபத்தை நடைமுறையில் வெளிப்படுத்துங்கன்னு சொல்றாங்க பாபா. கடந்த கால பலகீனங்கள் மேல் முற்றுப்புள்ளி வைங்க. அப்பதான் சம்பன்ன சொரூபத்தின் சாட்சாத்காரம் ஏற்படும். அனைத்து பழைய சமஸ்காரம் மற்றும் சுபாவத்தை உறுதியான எண்ணம் என்ற ஆகுதி மூலம் அழிச்சிருங்கன்னு சொல்றாங்க பாபா. மற்றவர்களுடைய பலகீனத்தை நகல் செய்யாதீங்க. அவகுணத்தை தாரணை செய்யும் புத்தியை அழிச்சிடுங்க. தெய்வீக குணங்களை தாரணை செய்யும் சதோப்பிரதான புத்தியை தாரணை செய்யுங்க. அதிகாரி மற்றும் சத்காரி இரண்டின் சரியான சமநிலையை வைங்கன்னு சொல்றாங்க பாபா. மற்றவங்களுடைய பலகீனத்தை விஸ்தாரத்துல கொண்டு வராதீங்க மற்றும் தன்னுடைய பலகீனத்தை மறைக்காதீங்கிறாங்க. வெற்றியில தன்னையும் வெற்றி இல்லாததுல மற்றவர்களையும் காரணம் சொல்லாதீங்க. மதிப்பு மற்றும் மரியாதையினுடைய தியாகம், சாதனங்களினுடைய தியாகம், இதுதான் மகான் தியாகம் அப்படின்னு பாபா சொல்றாங்க. மதிப்பு மற்றும் மரியாதையினுடைய தியாகம் மற்றும் சாதனங்களினுடைய தியாகம், இதுதான் மகான் தியாகம்னு பாபா சொல்றாங்க. சாக்கார பாபாக்கு சமமா அற்ப காலத்து மகிமையினுடைய தியாகியாக ஆகுங்க. அப்பதான் உயர்ந்த பாக்கியவானாக ஆக முடியும். இந்த அனைத்து விஷயங்கள்ல இருந்தும் நீங்கள் விடுபடணும் அப்படின்னு சிவபாபா விரும்புறாங்க. இந்த கடைசி பலம் கொடுக்கும் பாடத்திற்காக நேரம் கிடைச்சிருக்குது. அந்த மாதிரி உலக அதிகாரி மரியாதை கொடுத்து உலகத்தின் மூலமாக மரியாதைக்குரியவராக ஆகக்கூடிய, பணிவு மூலமாக மற்றவர்கள் நினைப்பதற்கு தகுதியானவர்கள் ஆகக்கூடிய, கடந்ததை முடிக்கக்கூடிய, அனைத்து குணங்களில் சம்பன்னமானவர் ஆகக்கூடிய, எப்பொழுதும் சமநிலை மற்றும் துணையில் இருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியசாலி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டீச்சர்களுக்காக பாபா சொல்கிறாங்க, என்னென்ன கேட்டீங்களோ அந்த அனைத்தினுடைய சாரத்தை தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வரீங்கள் தான் இல்லையா?
ஏன்னா டீச்சர்னுடைய அர்த்தமே ரகசியம் நிறைந்து மற்றும் சாரம் நிறைந்து நடந்து கொள்கிறவங்க. டீச்சர்னுடைய அர்த்தம் ரகசியம் நிறைந்து மற்றும் சாரம் நிறைந்து நடந்து கொள்கிறவங்கன்னு சொல்கிறாங்க பாபா. டீச்சரினுடைய விசேஷத்தை பற்றி பாபா சொல்கிறாங்க. முதலாவதா விஸ்தாரத்தை ஒரு நொடியில் சாரத்தில் கொண்டு வரணும். எப்படி எசன்ஸ், அதாவது சாறு இருக்கு இல்லையா, அதில் ஒரு துளி மட்டும் போடப்படும், ஆனால் அது மிகுந்த காரியம் செய்தது. அதே மாதிரி டீச்சர்கள் அப்படின்னா சாரம் நிறைந்தவங்க. வீணானதனுடைய விஸ்தாரத்தை ஒரு நொடியில் சார ரூபத்தில் செய்கிறவங்க மற்றும் மற்றவர்களையும் செய்விக்கிறவங்க. டீச்சர்களும் பவர் ஹவுஸாக இருக்கும் தந்தைக்கு சமமாக சப்ஸ்டேஷன் ஆவாங்க. எப்படி பவர் ஹவுஸில் எங்கேயாவது ஃபியூஸ் போயிடக்கூடாது அப்படின்னு எப்பொழுதும் கவனம் மற்றும் சோதனை இருக்குது. அதே மாதிரி டீச்சர்களும் என்ன சோதனை செய்யணும்? ஒரு பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் குழப்பம் அடையக்கூடாது. எப்படி பவர் ஹவுஸினுடைய சிறிய குறைபாடு முழு ஏரியாவினுடைய மின்சாரத்தை அசைச்சிடுது, அதே மாதிரி டீச்சரினுடைய குழப்பத்தினால சூழ்நிலையில் பிரபாவம் ஏற்பட்டுடுது. மற்றும் அந்த சூழ்நிலையினுடைய பிரபாவம் வகுப்புக்கு வர்றவங்க மீதும் ஏற்படுது. ஆகையினால டீச்சர்கள் அநேக ஆத்மாக்களை முன்னேற்றம் செய்வதற்கும் மற்றும் ஆட அசை வைப்பதற்கும் பொறுப்பாளர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மூணாவதாக பாபா சொல்கிறாங்க, டீச்சர்கள் களைப்பற்றவர் தான் இல்லையா? மிக சிறிய விஷயத்தில் களைப்படைகிறவங்க இல்லை. முயற்சி செய்வதில் தன்மேல் தானே களைப்படைவதும் இருக்கும். ஏதாவது விதமான சமஸ்காரம் அல்லது சுபாவத்தை மாற்றம் செய்வதில் மனமுடைந்து போவது அல்லது அலட்சிய தன்மை வருவதும் களைப்படைவது தான். இதுவும் நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த மாதிரி நடக்கத்தானே செய்யும் அப்படின்னு நினைப்பது அலட்சியம், மிகவும் கடினம், எவ்வளவுதான் செய்ய முடியும் அப்படின்னு மனமுடைந்து போவது. அப்படி முயற்சி செய்யறதுல அலட்சியமாக இருப்பது, மனமுடைந்து போவதும் களைப்படைவது தான். நான்காவதாக பாபா சொல்கிறாங்க, யாரிடம் சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் சக்தி இருக்குதோ அவங்க எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகத்தில் இருப்பாங்க, குழப்பம் அடைய மாட்டாங்க. ஐந்தாவதாக சொல்கிறாங்க, டீச்சர்களே தந்தைக்கு சமமான சேவாதாரி. அப்படின்னா சமமாக இருக்கிறவங்க தான் இல்லையா? சமநிலையில் இருப்பதிலும் குஷி ஏற்படும். டீச்சர்கள் நான் தந்தைக்கு சமமான மாஸ்டர் ஆசிரியர், தந்தைக்கு சமமாக பொறுப்பாளர் ஆகியிருக்கேன் அப்படின்னு இந்த குஷியில் எப்பொழுதும் இருக்கிறாங்க. தந்தைக்கு சமமாக அநேக ஆத்மாக்களுக்கு நன்மை செய்யும் பொறுப்பும் இருக்குது அப்படின்னா தந்தைக்கு சமமாக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இந்த குஷி மிகவும் முன்னேறி செல்ல வைக்க முடியும். டீச்சர்களை பார்த்து பாப்தாதாவும் குஷி அடைகிறாங்க. சமமாக இருக்கிறவங்களை நட்பு குழு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நண்பர்களின் குழுவாக ஆகிவிட்டது இல்லையா? ஆறாவதாக பாபா சொல்கிறாங்க, டீச்சர்களுக்கு எப்பொழுதும் புது திட்டத்தை உருவாக்கணும், திட்டமிடும் புத்தியாக இருக்கணும். மேலும் மிக சுலபமாக திட்டமிடும் புத்தி உடையவராக ஆகவும் முடியும் அப்படிங்கிறாங்க. எப்படி? அமிர்த வேளையில் தெளிவான புத்தி இருக்குது அப்படின்னா பாப்தாதா மூலமாக திட்டம் புத்தியில் டச் ஆகும். அப்படி திட்டமிடும் புத்தி உள்ளவராக ஆகிக்கொண்டே இருப்பீங்க. சாக்காரமாக ஏதாவது ஆதாரத்தை எடுத்துக்கொள்கிறீங்க, அதனால்தான் பிளானிங் புத்தி உடையவராக ஆக முடியறதில்லை. இல்லை அப்படின்னா டீச்சர்களுடைய உறவு நட்பு உடையதானதாக ஆன காரணத்தினால நெருக்கமானது. அப்படி மிக அதிக சகயோகத்தை பெற முடியும். தந்தை பார்க்குறப்போ சாக்கார ஆதாரத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா தந்தை ஏன் உதவி செய்யணும்? ஏழாவதாக டீச்சர்களுடைய விசேஷமாக என்ன இருக்குது? டீச்சர்கள் கண்டுபிடிக்கும், படைக்கும், திட்டமிடும் புத்தி உள்ளவர்களாக இருக்கிறாங்க. அநேக ஆத்மாக்களுக்கு ஊக்கம் உற்சாகம் கொடுக்கிறோம். இப்போ இந்த அனைத்து விசேஷங்களை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் உள்ளடங்கி போயிடும். புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. எட்டாவதாக டீச்சர்களுடைய விசேஷம் அனுபவம் நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க. பேசுபவர்களாக மட்டும் இல்லாமல் அனுபவம் நிறைந்தவர்களாகவும் இருக்காங்க. பேசுவது கூட அனுபவத்தின் ஆதாரத்தில் இருக்குது. இத்தனை அனைத்து விசேஷங்கள் நிரம்பிய பார்வையோடு பாப்தாதா பார்க்குறாங்க. அப்படின்னா எவ்வளோ மகானாக ஆகிட்டீங்க? மகா நிலையை விருந்தினர் அப்படின்னு புரிந்து நடத்து வைக்கணும். மகா நிலையை தன்னுடைய சொத்து அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருந்துடாதீங்க. நிலையை தந்தனுடையது அப்படின்னு புரிஞ்சு கொள்ளாது தன்னுடையது அப்படின்னு நினச்சிக்கிட்டா மகா நஷ்டமாகும். தந்தை மூலயமாக கிடைத்திருக்கும் மகா நிலை அப்படின்னா தந்தையை நடுவே மறந்துடாதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. பார்ட்டிகளுடன் தனிப்பட்ட சந்திப்பு. சதா குஷியாக இருப்பதற்கான சாதனம் அனைத்து பொக்கிஷங்களினால் நிரம்பிய ஆத்மாவினுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்?
யார் பொக்கிஷங்களினால் நிரம்பியவராக இருக்கிறாங்களோ அவங்க எப்பொழுதும் அதீந்திரிய சுகத்தில் மூழ்கி இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அவங்களுக்கு தந்தை மற்றும் சேவையை தவிர வேறு எதுவுமே நினைவிருக்காது. அவர் எல்லைக்குட்பட்ட குடும்பத்தை கவனித்து கொண்டு ஈஸ்வரிய சேவைக்காக தன்னை ட்ரஸ்டி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தினுடைய காரியங்களை செய்வாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு காரியமும் ஸ்ரீமத் படி இருக்கும். அதில் கொஞ்சம் கூட மனம் சொல்லும் வழியோ அல்லது மற்றவர்கள் சொல்லும் வழியோ கலந்திருக்காது. ஸ்ரீமத்தில் ஒருவேளை கொஞ்சமாவது தனது மனம் சொல்லும் வழி அல்லது மற்றவர்கள் சொல்லும் வழி கலந்திருக்குது அப்படின்னா அதனுடைய விளைவு என்னவாக தென்படும் அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒருவேளை ஸ்ரீமத்தில் மனம் சொல்லும் வழி அல்லது மற்றவர்கள் சொல்லும் வழி கலந்திருக்குதுன்னா எப்படி சுத்தமான பொருளில் ஏதாவது அசுத்தமான பொருள் கலந்துடுச்சு அப்படின்னா ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டுடுது இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் ஸ்ரீமத்தில் மனம் சொல்லும் வழி அல்லது மற்றவர்கள் சொல்லும் வழி கலந்துடுது அப்படின்னா சேவை மூலமாக என்ன பிராப்தி ஆகணுமோ அது ஆகிறது கிடையாது. குஷி, வெற்றி, சக்தியினுடைய அனுபவமும் இருக்காது. ஸ்ரீமத் படி நடக்கிறதுனால அதனுடைய விளைவாக வெற்றி இருக்கும், அதாவது அனைத்து பிராப்திகளும் இருக்கும். சில சில நேரங்களில் கடுமையாக உழைக்கிறீங்க, ஆனால் வெற்றி குறைவாக கிடைக்கிது, அனுபவமும் குறைவாக இருக்குது அப்படின்னு இந்த அனுபவத்தையும் செஞ்சிருப்பீங்க. மேலும் சில நேரம் உழைப்பு குறைவாக, முயற்சி குறைவாக இருந்த போதிலும் பிராப்தி அதிகமாக இருக்குது. இதற்கான காரணம் ஒன்று யதார்த்தமானது மற்றும் இன்னொன்று கலப்படமானது. ஆகையினால இந்த சூட்சம சோதனை செய்யணும். ஏன் அப்படின்னா மனம் சொல்லும் வழி மிக சூட்சமமானது. மாயா மனம் சொல்லும் வழியை ஈஸ்வரிய வழியில் ராயல் ரூபத்தில் கலந்துருது. மனம் சொல்லும் வழி மிக சூட்சமமானது. மாயா மனம் சொல்லும் வழியை ஈஸ்வரிய வழியில் ராயல் ரூபத்தில் கலந்துடுது. நீங்கள் இது ஈஸ்வரிய வழி அப்படின்னு நினைப்பீங்க, ஆனால் அது மனம் சொல்லும் வழியாக இருக்கும். இதற்காக பகுத்தறியும் மற்றும் நிர்ணயம் செய்யும் சக்தி தேவையாக இருக்குது. ஒருவேளை இந்த இரண்டு சக்திகளும் சக்திசாலியாக இருக்குது அப்படின்னா ஏமாற்றம் அடைய மாட்டீங்க. யார்கிட்ட அழும் பழக்கம் இருக்குதோ அந்த குழந்தைகள் தானாகவே தந்தையிடமிருந்து விலகிடுறாங்க. மனதில் துக்கத்தின் உணர்வுகள் வருவது கூட அழுவது. அழுபவர்களை தந்தையின் பிராப்தி அடைபவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்போ தந்தையிடமிருந்து சம்பந்தம் வஞ்சிக்கப்பட்டுடுதோ அப்போ துக்கத்தினுடைய உணர்வுகள் வருது. அப்படி அழுவது அப்படின்னா தந்தையிடமிருந்து உறவை முறித்து கொள்வது.
தந்தைகிட்ட இருந்து தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்வது. யாராவது அழறாங்க அப்படின்னா யாரிடமும் முகத்தை காண்பிக்க மாட்டாங்க. அவசியம் முகத்தை மறைப்பாங்க இல்லையா? இதை நீங்களும் பார்த்திருப்பீங்க. எப்படி ஸ்தூலமாக அழறதுனால இயல்பாகவே முகம் மறைக்கப்பட்டுடுது அப்படின்னா, மனதினால் அழறதுனால கூட இயல்பாகவே தந்தையிடமிருந்து முகத்தை திருப்பிக்கிறாங்க. ஒரு பொழுதும் துக்கத்தினுடைய உணர்வுகள் எண்ணத்துல கூட வரக்கூடாது. சுக வள்ளலினுடைய குழந்தைகளாக இருந்துட்டு பின்பு அவர்களிடம் துக்கத்தினுடைய உணர்வுகள் இருக்குது அப்படின்னா அது அழகு கிடையாது. மூட் ஆஃப் ஆகிறது, இது கூட மனதால் அழுவது. அப்படி மூட் ஆஃப் ஆகுறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதாவது ஏதாவது சேவையினுடைய வாய்ப்பு குறைவாக கிடைக்குது அப்படின்னா மூட் ஆஃப் ஆகுறீங்களான்னு கேட்குறாங்க. தன்னை களைப்பற்றவராகவும் மற்றும் சோம்பல் இல்லாதவராகவும் நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. சோம்பல் அப்படின்னா தூங்குவது மட்டும் கிடையாது. களைப்பற்றவர் என்பதனுடைய அர்த்தமே யாரிடம் சோம்பல் இல்லையோ அவர்தான் அப்படி எப்பொழுதும் களைப்பற்றவராகி இருப்பது அப்படின்னா, எப்பொழுதும் தந்தையின் எதிரில் இருப்பது அப்படின்னா எப்பொழுதும் குஷியாக இருப்பாங்க. மிக வேகம் உள்ளவர்கள் எந்த ஒரு பிரச்சனையிலும் நிற்க மாட்டாங்க. பிரச்சனை நிறுத்துவதற்கு முயற்சி செய்யும், ஆனால் அவர் அதை தாண்டி சென்றுடுவாங்க. பிரச்சனைகளை சிந்தித்து நேரத்தை வீணாக்க மாட்டாங்க. மிக வேகமுள்ளவர் அப்படின்னா பாபா என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சாங்க. இவர் ஏதோ ஆன்மீகமான நபர் அப்படின்னு தூரத்திலிருந்தே அனுபவமாகும். சக்தி மற்றும் குஷியை பிராப்தி செய்வதற்கான ஆதாரம் உயர்ந்த காரியம். எப்பொழுது காரியம் மற்றும் யோகா இரண்டும் சேர்ந்தே இருக்குதோ அப்போதான் உயர்ந்த காரியம் இருக்கும். காரியம் செய்யும் பொழுதும் யோகியாக இருக்கிறேனா அப்படின்னு எப்பொழுதும் சோதனை செய்யுங்க. காரியம் செய்யும் பொழுது யோகா மறப்பதில்லையே. எப்படி ஆத்மா மற்றும் உடல் சேர்ந்து இருக்குது, பிரிஞ்சிட்டா பிணமாகிடுறாங்க. அதே மாதிரி ஒரு வேளை காரியத்தின் கூடவே யோகா இல்லை அப்படின்னா அந்த காரியம் பிரயோஜனம் இல்லாததாக ஆயிடுது. பந்தனம் ஏற்படுத்தும் ஆத்மாவும் முயற்சி செய்யறதுல சகயோகி ஆவாங்க. பந்தனம் மூலமாக இன்னும் அதிகமாக விருப்பம் அதிகரிக்குது அப்படின்னா பந்தனம் இல்லாமல் அது சகயோகமாக ஆகுது இல்லையா? ஒருவேளை சகயோகத்தினுடைய பார்வையோடு பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சி வரும். பந்தனத்தை பந்தனத்தின் பார்வையோடு பார்த்தீங்க அப்படின்னா பலகீனமானவராக ஆயிடுவீங்க.
வரதானம், பிராமண வாழ்க்கையின் விசேஷத்தை தெரிந்து அதை காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய அனைத்து விசேஷங்கள் நிரம்பியவராகுக. அனைத்து விசேஷங்கள் நிரம்பியவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, பிராமண வாழ்க்கையினுடைய விசேஷத்தை தெரிஞ்சு அதை காரியத்தில் ஈடுபடுத்தணும் அப்படின்னு. அப்போது அனைத்து விசேஷங்கள் நிரம்பியவராக ஆயிடலான்னு சொல்கிறாங்க. நாடகத்தின் நியமப்படி சங்கமயுகத்தில் ஒவ்வொரு பிராமண ஆத்மாவுக்கும் ஏதாவது விசேஷம் கிடைச்சிருக்கு. மாலையினுடைய கடைசி மணியாக இருந்தாலும் அதிலேயும் விசேஷம் இருக்குது அப்படின்னா பிராமண ஜென்மத்தின் பாக்கியத்தின் விசேஷத்தை தெரிஞ்சிக்கிங்க மற்றும் அதை காரியத்தில் ஈடுபடுத்துங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஒரு விசேஷத்தை காரியத்தில் ஈடுபடுத்துனீங்கன்னா இன்னும் விசேஷங்கள் தானாகவே வந்துடும். ஒன்றின் எதிரில் பூஜ்ஜியம் போட்டு போட்டு அனைத்து விசேஷங்கள் நிரம்பியவராக ஆகிடுவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன், மன்மனா பவ அப்படிங்கிற மந்திரத்தின் நினைவு எப்பொழுதும் இருக்குதுன்னா மனம் அலைப்பாய்வது நின்றிடும். மனம் அலைப்பாய்வது நிற்கணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, மன்மனா பவங்கிற மந்திரத்தினுடைய நினைவு எப்பொழுதுமே இருக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.